ஆ பேசலாம்.
அன்புக்குரிய தமிழகம் முழுவதும் பணியாற்றக்கூடிய விசைத்தறி உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் மற்றும் மற்ற தொழில்கள் பணியாற்றக்கூடிய முறைசாரா தொழிலாளர்களுக்கும் வணக்கம். வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் வேலைநிறுத்தத்தில் பங்கேற்க வேண்டும் என மத்திய தொழிற்சங்கங்கள் சிஐடியு உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் என்பது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக அந்த அழைப்பு என்பது பார்த்தோம்னு சொன்னால், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் சட்டங்கள் என்பது இருக்கப்பட்டது. அதாவது தொழிலாளர்களுக்கான நலச்சட்டங்கள் என்ற அடிப்படையிலும் தொழிற்சங்க உரிமை சட்டம் என்ற அடிப்படையிலும் நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்கள் என்பது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இருந்து சிறுக சிறுக போராட்டத்தின் மூலமாகவும் நம்மை போன்ற முன்னோர்கள் உதிரம் சிந்தி உயிர் தியாகம் செய்து கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இன்று ஒன்றிய பிஜேபி மோடி அரசாங்கத்தால் திருத்தம் செய்யப்பட்டு நான்கு தொகுப்புகளாக திருத்தி அதை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த சட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி நேர வேலை, குறைந்தபட்ச ஊதியம், ஓய்வூதியம், இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் உள்ளிட்ட அனைத்து சட்டங்களும் அதுக்குள்ளே இருந்தது. இத்தனை சட்டங்கள் அதுக்குள்ளே இருந்த போதே விசைத்தறி உள்ளிட்ட முறைசாரா தொழிலாளர்களுக்கு இன்று வரை எட்டு மணி நேர வேலையோ அல்லது குறைந்தபட்ச கூலியோ என்று எதுவுமே நிலை நிலையாக கிடைக்கப்படலை. அப்படி இருக்கிற சூழலில் இன்றைக்கு வரைக்கும் நம்ம வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டு மணி நேர வேலையை அமுலாக்குங்கள், அவர்களுக்கு குறைந்தபட்ச மாத ஊதியம் இருபத்தாறாயிரத்தை அமுலாக்குங்கள், அதே போல் ஓய்வூதியத்தை வழங்குங்கள், முறையாக மூவாயிரம் என்பது வழங்குங்கள் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றிய மோடி அரசானது இன்றைக்கு சட்டங்களை பூரா திருத்தி நான்கு தொகுப்புகள் என்று மாற்றி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்கனவே இருந்த சட்டங்களும் பறிபோய் இனி எதை வைத்து நாம் போராடுவது, எந்த எதை முன்னிலைப்படுத்தி நாம் கோரிக்கை வைப்பது, இந்த அரசிடம் கேட்பது, உரிமையாளர்களிடம் கேட்பது என்ற நிலை என்பது தொழிலாளர்களை வெட்ட வெளியில் நடுத்தெருவில் நிறுத்தப்பட்ட நிலையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டங்களை எதிர்த்தும் அதே போல இந்த தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய நல வாரியம் என்று பல மாநிலங்களில் மாநில அரசுகளாலும் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நல வாரியங்கள், கட்டுமான உள்ளிட்ட வாரியங்களுக்கு செஸ் என்ற ஒரு வரியை போட்டு அந்த வாரியங்களுக்கான நிதி என்பது போய் அதன் மூலம் அந்த தொழிலாளர்களுக்கு குறைந்த குழந்தைகளுக்கு கல்வி நிதி, விபத்து நிதி உள்ளிட்ட அனைத்து ஓய்வூதியம் உள்ளிட்ட சலுகைகள் என்பது அதில் கிடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதையும் கெடுக்கக்கூடிய வகையில் அந்த அரசாங்கம் அந்த செஸ் வரியை நீக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் விசைத்தறி உள்ளி விசைத்தறியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு குறு தொழில்களாக இரண்டு தறி, நான்கு தறி, எட்டு தறி, பத்து தறி என்று தொழிலாளர்கள் என்பது உரிமையாளர்களே அதை பணியாற்றக்கூடிய நிலை என்பது இருக்குது. அப்படிப்பட்ட தொழிலை நெருக்கடிக்கு ஏற்கனவே தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது ஜிஎஸ்டி வரி, நூல் விலை என்பது ஏற்ற இறக்கம் காரணமாகவும் அந்நிய வரி விதிப்பின் காரணமாகவும் இந்த தொழில் என்பது ஏற்கனவே தொழிலினுடைய உதிரி பாகங்களுடைய விலையேற்றம் என்பது ஆனதால் இந்த தொழில் என்பது ஏற்கனவே ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த தொழிலுக்கு மேலும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில் மின்சார சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டு அந்த சட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமுலாக்கி அமுல்படுத்தப்பட்டிருக்கு. அதனோட மூலம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நிமிஷம் நிறுத்து.